Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. இன்றைக்கி நாம் வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரம்ஜானுக்கு செய்யக்கூடிய சுக்கி மீட்டி சேவியா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதை நீங்கள் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து மெலிசான சேமியாவில் செய்யவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெலிசான சேமியா தாங்க எடுத்துக்கணும். இதே மாதிரி சேமியா நமக்கு கிடைக்கிது கடைகளில். இது நீட்ட நீட்டமாக இருக்கும். அதனால கையால் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிக்கோங்க. 200 கிராம் அளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப மெலிசான சேமியா எடுத்திருக்கேன். இதை கையால் இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி விட்ருங்க. சப்போஸ் இந்த மாதிரி மெலிசு சேமியா கிடைக்கலன்னா நார்மல் சேமியா கூட யூஸ் பண்ணலாம். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நீங்கள் ஜாஸ்தியாக கூட சேர்க்கலாம். இதில் நறுக்கின முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை, உங்களுக்கு எந்த நட்ஸ்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்து நல்லா செவக்க இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இதில் அந்த நட்ஸை மட்டும் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருங்க. மிச்சம் இருக்கிற நெய் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஆல்ரெடி பேனில் நெய் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சேமியாவை இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சேமியாவை கைவிடாமல் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே கருகிடும். பக்கத்துலேயே நின்று இது நல்லா கோல்டன் கலர் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா கோல்டன் கலரில் இருக்கணும், கிறிஸ்பியாகவும் இருக்கணும். இந்த சமயத்தில் 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு உங்கள் இனிப்புக்கு தகுந்தா போல் நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே இதை 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுக்கணுங்க. 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நாம ஏன் முன்னாடியே சர்க்கரை சேர்க்குறோன்னா தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை சேர்க்கும் போது சேமியா வந்து உதிரி உதிரியாக வராது. அதனால இப்போ சர்க்கரையை சேர்த்து 1 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்க்காதீங்க. இது சுக்கி சேமியா அப்படின்னு சொல்லுவாங்க. சேமியா வந்து உதிரி உதிரியாக இருக்கணும், குழ குழன்னு இருக்கக்கூடாது. அதனால இதில் 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ அதோடைய சர்க்கரை கரையிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. நடுவில் நடுவில் கிளறி கொடுங்க, இல்லைனா கீழே அடி பிடிச்சிரும். எக்ஸாக்டாக ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் இதை பார்க்கலாங்க. நடுவில் நடுவில் கிளறுங்க, இல்லைனா கீழே அடி பிடிச்சிரும். 4 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா நல்லா வெந்திருக்கும். ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சாஃப்டாக இருக்கணும். நர நரன்னு இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். சேமியா வந்து குழையவும் இல்லை, வெற வெறையாக உதிரி உதிரியாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். ஏலக்காவை தட்டிட்டு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாங்க.
இதில் நம்ம நெக்ஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடியை போட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் தம் கூட கொடுக்கலாம். இல்லை இதை அப்படியே கிளறிட்டு அடுப்பை கூட அணைச்சிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுக்கி மீட்டி சேமியா ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள் எந்த அளவுக்கு வர வரையாக இருக்குது. கொஞ்சம் கூட குழ குழன்னு இருக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி நூடுல்ஸ் கணக்கில் தான் இருக்கணும். இதே அளவுகளோட தண்ணி எல்லாமே சேர்த்து செய்யுங்க, சூப்பராகவே வரும். இந்த ரம்ஜானுக்கு உங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.